டேய், என்னைய மாதிரி நல்லா அப்பே கிடைக்கிறதுக்கு நீ எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்டா.
யாரு சொன்ன நீங்க நல்ல அப்பான்னு? நீங்களா அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. ஆனா நீங்க ஒரு நல்ல அப்பா கண்டிப்பா கிடையாது. கண்டிப்பா நல்ல அப்பா கிடையாது. நான் திரும்பவும் சொல்றேன், கண்டிப்பா இவர் நல்ல அப்பா இல்ல.
நிப்பாட்டுடா.
செஞ்சேன் செஞ்சேன்னு சொல்றாரே தவிர என்னைக்குமே இவர் எங்களுக்கு நல்லது செஞ்சது கிடையாதுமா. எங்களை டார்ச்சர் மட்டும் தான் பண்ணிருக்கீங்க. அரசி கல்யாணம் வரைக்கும் நீங்க தப்பான முடிவு தான் எடுத்திருக்கீங்க. உங்க விருப்பத்துக்காக எங்களை கஷ்டப்படுத்திட்டு இருக்கீங்க. நீங்க கொஞ்சம் கூட நல்ல அப்பாவே கிடையாது.
யோசிச்சியாடா?
அம்மா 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 அம்மா, என்னம்மா பண்றீங்க?
அக்கா அக்கா சொன்னா கேளு.
அடிக்காதம்மா. அம்மா விடுமா. அம்மா,
நான் நல்ல பையன் கிடையாதா? நான் நல்ல பையன் இல்லைண்டா. இந்த உலகத்துல யாருமே நல்ல பையன் கிடையாது. நான் எதுவுமே செய்யாம தான் இவ்வளோ பெரிய ஆளாக வளர்ந்தானா? வேலை கிடைச்ச திமிரு.
எதுக்குடி எல்லாரும் உட்கார்ந்துருக்கிய? போய் தூங்க வேண்டியதானே? அதான் செருப்பால அடிச்ச மாதிரி பேசி அனுப்பியாச்சே. இன்னும் பத்தல போல இருக்கு. உங்களை எல்லாம் பெத்து வளர்த்து ஆளாக்கி நாங்க பட்ட கஷ்டம் எல்லாம் போதும். இந்த வீட்டுல நடக்கிற கொடுமையெல்லாம் பாத்துக்கிட்டு சும்மா இருக்கிறதுக்கு நிம்மதியா போய் சேர்ந்துடலாம். உன் புருஷன் அவ்வளவு பேசும்போது நீ வாய் மூடிட்டு தானே நின்ன.
எல்லாரும் பேசுகிறப்ப நான் கேட்டுக்கிறது இல்லை. இப்போ நான் உங்களுக்கெல்லாம் மளிகை கடை நடத்திக்கிட்டு சொந்த வீடு கட்டி வாழ்கிற பாண்டியனை தாண்டா தெரியும். முன்னாடி கஷ்டத்தை மட்டும் அனுபவிச்சுக்கிற இருந்த பாண்டியனை பற்றி உங்களுக்கு தெரியாது. உங்களெல்லாம் தாளாட்டி சீராட்டி நாங்கள் வளர்த்த மாதிரி என்னைய தாளாட்டி சீராட்டி வளர்க்க எங்கள் அப்பா இல்லைடா, எங்கள் அம்மாவும் இல்லை. உட்கார்றதுக்கு ஒரு அடி மண்ணு கூட இடம் கிடையாது. பள்ளிக்கூடத்துக்கு போனால் காலேஜுக்கு போனான்னு சொல்கிறது கூட எனக்கு ஆள் கிடையாது. ஏன் சாப்பிட்டியான்னு கூட கேட்கறதுக்கு ஆள் கிடையாது. எனக்குன்னு யாராவது இருக்க மாட்டாங்களான்ற எண்ணம் மட்டும்தான் என் மனசுக்குள்ள இருந்துச்சு. படிக்கணும் பொழைக்கணுன்றதெல்லாம் தாண்டி சாப்பாட்டுக்கும் வழி இல்லை, யாராவது அன்பா பேசினா போதும்ன்ற எண்ணம் மட்டும் தாண்டா இருந்துச்சு. எனக்கு சின்ன பிள்ளையா இருக்கப்ப என்னென்ன கிடைக்கலையோ, நான் எது எதுக்கு ஆசைப்படுறனோ அதெல்லாம் என் பிள்ளைகளுக்கு கிடைக்கணும்னு சொல்லிக்கே இருப்பேன்டா. என் சக்திக்கு உட்பட்டு தானே எல்லாமே செஞ்சேன். இப்படி உத்து உத்து பார்த்து வளர்த்து ஆளாக்கணும் அப்பனா நல்லா பே இல்லையா, நல்லா பே இல்லையா, சூப்பரா. எங்க அப்பா இருக்காரா செத்து போயிட்டாரா எதுவுமே எனக்கு தெரியாது. அவர் மூஞ்சியை கூட நான் பார்த்ததில்லை. அந்த மனுஷன் நல்லவரா கெட்டவரான்னு கூட எனக்கு தெரியாது. அவர் கருப்பாச அப்பான்னு கூட எனக்கு தெரியாது. ஆனா இப்ப வரைக்கும் நான் அவரை தப்பா ஒரு வார்த்தை கூட பேசினது இல்லடா. கோமதி, நம்ம வளர்த்த கடை நம்ம மாதிரிலே பாயுது. நீ ஏண்டி அழுதுக்கு இருக்க? அவன் ஒன்னே நல்ல அம்மா இல்லைன்னு சொன்னியா? என்னைய தானே சொன்னியா?
விடுங்க, நீங்க நல்ல அப்பா தாங்க, நல்ல புருஷன் தாங்க, நல்ல மனுஷங்க.
இன்னொரு முக்கியமான விஷயம் எல்லாரும் கேட்டுக்குங்க. நான் செத்ததுக்கு அப்புறம் என் கல்லறையில இவன் ஒரு நல்ல அப்பே இல்லைன்னு மறக்காம எழுதி வச்சிருந்தேன்.
அப்பா அப்பா, ஏன்பா இப்படி எல்லாம் பேசுறீங்க அப்பா?
உடனே சொல்லியிருந்தா நீ பணம் கொடுத்துருப்ப அப்படின்னு கேட்குறியாப்பா. உண்மையே சொல்கிறேன், கொடுத்துருக்க மாட்டேன் தான். நான் கொடுத்துருக்க மாட்டேன்னு சொல்றது கூட ஒரு காரணம் இருக்கு. அது கஞ்சத்தனமோ இல்லை அவன் முன்னேறக்கூடாதுன்ற எண்ணமோலாம் எனக்கு கிடையாது. நேர்மையான முறையில் வேலையை போடலான்னு சொல்லி நான் கொடுத்துருக்க மாட்டேன் தான். அப்படி சொல்றது எதுவும் தப்பு இல்லை. சாப்பாடு சாப்பாடு, துணிமணி, படிப்புக்கு படிப்பு, என்னடா அவனுக்கு செய்யலை, எல்லாமே செஞ்சு தாண்டா இருக்கேன் உங்களுக்கெல்லாம் சேர்த்து. நான் ஒன்று தேவைப்படாமல் வளர்ந்து வந்ததுனால பணத்தோட அருமை வறுமை.
ஏன் மச்சான், நீ எல்லாம் ஒரு நல்ல புள்ளையான்னு நீங்க செந்தில பார்த்து எத்தனை தடவை கேட்டிருப்பீங்க. அதே மாதிரி செந்தில் உங்களை பார்த்து கேட்டுட்டான்னு நினைச்சுக்கிடுங்க. வாங்க எந்திரிங்க.